என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த அதிசக்தி வாய்ந்த பதிவு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிமுக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என் குழந்தையே, இன்று இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு பெயரை ஒரு முறை நீ சொல்லிப்பார். சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசய மாற்றங்கள் நடக்கும். இன்று ரத சப்தமி நாள். என் குழந்தையை, சூரிய பகவானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் சரியாக உன் வாழ்க்கையில் நடக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என் பிள்ளை நீ சூரிய பகவானினுடைய அருளை பெற்று விடுவாய். அதிகாலை நேரத்தில் செய்ய வேண்டிய விஷயம் என்று உனக்கு தெரிந்ததை எல்லாம் இன்று சூரிய பகவானுக்கு நீ செய்திருப்பாய். ஒருவேளை இந்த நாளில் உன்னால் இதனை செய்ய முடியவில்லை என்றால் எந்த ஒரு ஞாயிற்று கிழமைகளிலும் நீ சூரிய பகவானை வழிபடலாம். என் குழந்தையே, எந்த நேரத்திலும் நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக தெய்வத்தின் பங்களிப்பு அங்கு அதிகமாக இருக்கிறதல்லவா? அதனால் அதையெல்லாம் சரியாக செய்து உன்னுடைய வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ரத சப்தமி என்பது சூரிய தேவன் ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தை வடக்கு நோக்கி, குறிப்பாக வடகிழக்கு திசையில் திருப்பி பயணிக்கக்கூடிய நாளாகும். சூரிய தேவனினுடைய தேரோட்டியானவர் அருணன் உள்ளார். சூரியனின் தேரில் உள்ள ஏழு குதிரைகள் ஏழு வண்ணங்களை கொண்ட வானவில்லை குறிக்கும் மற்றும் ஏழு குதிரைகள் வாரத்தின் ஏழு நாட்களை குறிப்பதாகவும் சொல்லப்படுகின்றதல்லவா? அதாவது சூரியனுக்கு உகந்த தினமான ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரையிலான ஏழு நாட்களை குறிக்கிறது. மேலும் ரதத்தில் உள்ள பனிரெண்டு சக்கரங்கள் பனிரெண்டு ராசிகளை குறிக்கின்றது. சூரியனின் சொந்த வீடாக சிம்ம ராசி உள்ளது. என் குழந்தையை, ஒவ்வொரு நாளும் உனக்கு சூரிய பகவானை காணும் பொழுது மனதிற்குள் தோன்றுகின்ற அந்த பிரகாசம்தான் அந்த நாளை உனக்கு நல்லபடியாக கொண்டு செல்லும். அதுபோலத்தான் என் பிள்ளையே, சூரிய பகவான் பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு ராசியில் பயணித்து திரும்பி வருவதற்கு ஒரு வருடமாகிவிடும். ரத சப்தமி திருவிழா சூரிய கடவுளிடமிருந்து ஆற்றலையும் ஒளியையும் பெறக்கூடிய ஒரு விழாவாக கருதப்படுகின்ற இந்த நாள் ரத சப்தமி அன்று எப்பொழுதுமே தென்னிந்திய பகுதிகளில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயர்வதை உணர முடியும். மேலும் இந்த நாள் வசந்த காலத்தினுடைய ஆரம்பம். அதைத் தொடர்ந்து வரக்கூடிய தெலுங்கு வருட பிறப்பு உகாதி மற்றும் சித்திரை வருட பிறப்பு போன்ற பண்டிகை நாட்கள் நாம் எதிர்பார்க்கின்ற அதிமுக்கியமான பண்டிகை நாட்களாக இருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, இந்த ரத சப்தமி நாளில் சூரிய பகவானை வழிபடும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்க தொடங்கும். எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளில் எதையுமே நீ செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன் அம்மா நான் சொல்கின்ற இந்த ஒரு பெயரை மட்டும் என் பிள்ளை நீ சொல்லிவிட்டால் போதும் என்றுதான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எல்லோரும் எல்லா விஷயங்களையும் தெரிந்துதான் இந்த வாழ்க்கையில் அனைத்தையும் பெறுகிறார்கள் என்றும் சொல்லிவிட முடியாதல்லவா? அதனால் சில நேரங்களில் சில விஷயங்கள் தாமதமாக தெரியும் பொழுது கூட நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த நேரத்தில் நினைத்த விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்குரிய அதிமுக்கியமான நாளாக உனக்கு மாறிவிடும். இந்த நாளில் என்ன செய்யலாம்? ஆண்கள் பெண்கள் என்ன செய்தால் செல்வ நிலை உயரும், தொழில் சிறக்கும், பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். ஆண்கள் பெண்கள் கணவனை இழந்தவர்கள் என யார் வேண்டுமானாலும் ரத சப்தமி நாளில் நீ சூரிய பகவானை நினைத்து விரதம் இருந்து அவருக்காக வழிபடலாம். இப்படி உன் வாழ்க்கையில் என்ன நினைத்தாலும் சரி, அது நிச்சயமாக நடக்கும். புராணத்தின்படி இந்த ரத சப்தமி என்னவாக இருக்கிறது தெரியுமா? ரிஷி காசியபரின் மனைவி அதித்தி கர்ப்பவதியாக இருந்த சமயத்தில் ஒரு நாள் தன்னுடைய கணவருக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருந்தாள். அப்போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டு திறந்து பார்த்தபோது அங்கு ஒரு பிராமணர் தனது பசிக்கு உணவு கேட்டு நின்றார். அவரை காத்திருக்கச் சொல்லிவிட்டு வீட்டிற்குள் சென்ற அதித்தி மெதுவாக நடக்க முடியாமல் நடந்து வந்து கணவருக்கு உணவு பரிமாறிவிட்டு அவர் சாப்பிட்ட பிறகு மீதமிருந்த ஆகாரத்தை எடுத்துச் சென்று அந்த பிராமணனுக்கு கொடுத்தாள். நேரம் கழித்து வந்த உணவு கொடுத்து தன்னை உதாசீனப்படுத்தியதாக நினைத்த அந்த பிராமணர், என்னை உதாசீனம் செய்த உன்னுடைய வயிற்றில் வளரும் குழந்தை இறப்பான் என சாபம் கொடுத்தார்.
பிராமணரினுடைய சாபம் கேட்டு அதிர்ச்சி அடைந்த அதித்தி காஷ்யப முனிவரிடம் விஷயத்தை சொல்ல, நீ வருந்தாதே, அமிர்த உலகிலிருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் என்று வாழ்த்தினார். அதன்படியே ஒளி பிரகாசமான சூரியன் மகனாக பிறந்தார். சூரியன் அவதரித்த உத்திராயண காலத்தில் வரும் முதல் சப்தமி அன்று ரத சப்தமி கொண்டாடப்படுகின்றது. இதை சூரிய ஜெயந்தி என்றும் சொல்வதுண்டு. ரத சப்தமி அன்று செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் உலகை சுற்றி வருவதால் திதிகளில் ஏழாவது திதியான சப்தமியில் சூரியனின் அருளை பெறுவதற்காக விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ரத சப்தமி அன்று ஏழு எருக்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த இலைகளை தலையில் ஒன்று, கண்களில் இரண்டு, தோள் பட்டைகளில் இரண்டு, கால்களில் இரண்டு என வைத்து ஸ்நானம் செய்ய வேண்டும். இதுவெல்லாம் காலையில் செய்யக்கூடிய விஷயங்கள். என் குழந்தையே, உன் அம்மா சற்று தாமதமாக இந்த செய்தியை உனக்கு கொண்டு வந்ததற்காக என்னை நீ மன்னிக்க வேண்டும். இருந்தாலும் இந்த செய்தி உனக்கு பயனுள்ளதாக எப்பொழுதும் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த நாளில் என் பிள்ளையே, இதை நான் உனக்கு தாமதமாக கொடுத்ததனால்தான் இந்த பெயரை எப்படியாவது சொல்லிவிடு என்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். தலையில் வைக்கும் இலையில் பெண்களாக இருந்தால் மஞ்சள் பொடி மற்றும் அட்சதையையும், ஆண்களாக இருந்தால் அட்சதையை மட்டும் வைத்து நீராட வேண்டும். இவ்வாறு செய்வது ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் கொடுக்கும். ரத சப்தமி நாளில் செய்யப்படக்கூடிய தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியம் உண்டு. இந்த நாளில் தொடங்கும் தொழில் பெருகும். பெண்கள் உயர்நிலையை அடைவார்கள். கணவனை இழந்தவர்கள் இந்து விரதம் இந்த நேரத்தில் அனுஷ்டித்தார்களானால் அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது என்று புராணம் சொல்கின்றது. இந்த நாள் தியானம் யோகா செய்ய சிறந்த நாள். சூரிய உதயத்தின் போது நீ குளித்து விரதம் அனுஷ்டித்தால் செல்வந்தராக உயர்வார்கள் என்பது புராணம் சொல்கின்றது. ரத சப்தமி அன்று என் குழந்தையே, நீ நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் ஏழு குதிரைகள் பூட்டிய வாகனத்தில் சூரிய பகவான் செல்வது போன்ற காட்சி இருந்தால் நிச்சயமாக அவரை வணங்க மறந்து விடாதே. இந்த நாளில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல சோதனைகளை விடுத்து தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் உன் மனதை எங்கும் செலுத்தாமல் நீ நிறுத்திவிட்டு நல்ல நாளில் உனக்கான நல்ல விஷயங்களை சரியாக செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி வரக்கூடிய நேரங்களில் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக தெரிய வரப்போகின்றது.
என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் நமக்கு மட்டும்தான் கஷ்டம் என்று. ஆனால் உண்மை அது கிடையாது. நீ அனுபவிப்பது எல்லாம் அவ்வளவு பெரிய கஷ்டம் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது என் பிள்ளையே. ஏனென்றால் பல இன்னல்களில் சிக்கி வாழ்க்கையையே இழந்து எதுவும் இல்லாத நிலைக்கு சென்று இன்னமும் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இங்கு கோடான கோடி பேர் இருக்கின்றார்கள். இதையெல்லாம் நீ உணர வேண்டும். உனக்கு வாழ்க்கைக்கு முன்னுதாரணமாக இவர்களை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்ற அதிமுக்கியமான நேரம். இப்பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளம் இருக்கின்றது. நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயத்தை கவனமாக கேள். இன்று சூரிய பகவான் அஸ்தமிப்பதற்கு முன்பாக நீ சொல்ல வேண்டிய பெயர் சூரிய பகவானினுடைய பனிரெண்டு பெயர்களுள் மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு பெயரான ஆதித்யா. ஓம் ஆதித்யாய நமக என்று என் பிள்ளை இன்று சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக ஒரு முறை நீ சொல்லிவிடு. நிச்சயமாக என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் அதிமுக்கியமான விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீரும். என் பிள்ளையே, சூரிய பகவான் உன்னை கண்ணெடுத்து பார்த்து விட்டார் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்கள் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல உச்சகட்ட சந்தோஷத்தை கொடுத்து விடப் போகிறது என்பதனை என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் வந்தது, எப்பேற்பட்ட துன்பங்கள் இந்த வாழ்க்கையில் வந்தது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் நின்று கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உனக்காக இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை சற்று சிந்தித்து பார்த்து, நல்ல நாளில் தெய்வத்தின் அன்பு நமக்கு கிடைத்து விட்டால் எல்லாமும் தலைகீழாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது என்றும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளை இதையெல்லாம் நீ இழந்து விடக்கூடாது. உனக்கென இருக்கின்ற நிம்மதியை எப்பொழுதும் நீ தொலைத்து விடக்கூடாது.
உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே கஷ்டம் என்ற ஒன்று இருப்பதையே நீ உணர முடியாத அளவிற்கு உனக்கான அத்தனை நன்மைகளையும் நான் உன் செவி கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ரத சப்தமி நாள் தெரிந்து இன்று சூரிய பகவானை நினைத்த என் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். அதே நேரத்தில் இன்று ரத சப்தமி என்பது தெரியவில்லையே என்று சொல்லிக்கொண்டு எதையும் செய்யாமல் இருக்கின்ற என் பிள்ளை, நிச்சயமாக ஆதித்யாவினுடைய பெயரை இன்று நீ ஒரு முறை சொல்லிவிட்டால் போதும். நிச்சயமாக நீ செய்யாத விஷயங்களுக்கும் சேர்த்து வைத்து உனக்கு பல நன்மைகள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருக்கிறேன் என்பது முதலில் உன் நினைவில் வரட்டும். என்றும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காக்க உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பதனை எக்காரணத்தை கொண்டும் நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கையில் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரிய வரும். நான் இருந்து நடத்துகின்ற விஷயங்கள் இனி என்றும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என்ன இருக்கிறது என்ன இல்லை என்பதை பற்றி சிந்திப்பதை விட என்ன இருந்தாலும் எது இல்லை என்றாலும் இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். எதிர்பாராத விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இன்று இந்த நொடிப்பொழுதை நான் உன் முன்னால் கொண்டு வந்து சமர்ப்பித்திருக்கிறேன் அல்லவா? இதனை சரியாக மனதில் எண்ணிக்கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய தயாராக இரு. எந்த நிலையிலும் மாற்றங்கள் வரும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நீ கேட்டதை விட சிறப்பான விஷயங்களை நிச்சயமாக உனக்கு நம்பிக்கையோடு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களை கண்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை தர வேண்டிய கால நேரம் கூடி வருகின்ற இந்த சூழ்நிலையை எப்பொழுதும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. நான் இருக்கிறேன் உன்னோடு என்பது என்னாலும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் எப்பொழுதும் உன்னுடைய மனதில் நிலை நின்று கொண்டிருக்க வேண்டும். எதிர்பாராத நேரத்தில் என் பிள்ளை இனிமேல் என்ன நடந்து விட்டது ஏது நடந்து விட்டது என்று சொல்லி வருத்தப்படாமல் உன்னை தேடி நான் கொண்டு வந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அதுவே போதும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான். இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.